மன்னாதி மன்னன் அத்தியாயம் இருபத்தி நான்கு. சாம்பலிலிருந்து பூத்து வருகிற பீனிக்ஸ் பறவையாக mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் என்று கூறியிருந்தேன். அந்த ஊமைக்கு ஒரு காரணம் இருக்கிறது. இடஒதுக்கீடு, அந்த உச்சவரம்பு ஆணை, ஒன்பதனாயிரம் ரூபாய் பொருளாதாரம் என்கிற அந்த உச்சவரம்பு ஆணை மிக கடுமையான எதிர்ப்பு. இருநூற்றி ஐந்து நாட்கள் வந்து அந்த நெருப்பு தணியாமல் தமிழ்நாட்டிலே இருந்தது. பொதுவாக எதிர்ப்புகள் கிளம்பும், ஆனால் சில தினங்களில் அவை மாறிவிடும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அப்படி ஆகவில்லை. காரணம், எதிர்கட்சிகள் அந்த நெருப்பை தக்க வைத்துக் கொண்டன. திராவிடர் கழகம் மாவட்டந்தோறும் பிற்படுத்தப்பட்டோர் உரிமை பாதுகாப்பு மாநாடு என்று மாநாடுகளை எல்லாம் நடத்தியது. அப்போது அந்த ஆணையை எரித்து அதன் சாம்பலை கோட்டைக்கு அனுப்பி வைத்தார்கள். நாவலர் நெடுஞ்செழியன் ஒரு கூட்டத்திலே பேசிய பேச்சு ஏராளமான பேரின் உள்ளத்தை காயப்படுத்தியது. திராவிடர் கழகம் அனுப்புகிற இந்த சாம்பல் கோட்டையிலே இருக்கிற பூந்தொட்டிகளுக்கு உரமாக பயன்படும் என்று அவர் கூறினார். இப்படியான சில பொறுப்பற்ற பேச்சுகள் அரசியலில் தீராத வடுவை ஏற்படுத்தி விடுகின்றன என்பதுதான் என் கருத்து. அரசியலில் இருப்போருக்கு நாவடக்கம் முக்கியம். அதுவும் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கும்போது மிகுந்த ஜாக்கிரதையாக வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும், அல்லது பேசாமலேயே இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் போனால் ஏற்படுகிற விளைவுகளை aiadmk இன்றைக்கும் அனுபவித்து வருகிறது. பல்வேறு கட்சிகளுக்கும் இது பொருந்தும். இப்படியான நிலைமையிலே தான் அந்த போராட்டத்தின் நெருப்பு இருநூற்றி ஐந்து நாட்கள் அணையாமல் இருந்தது. எனவேதான் mgr அவர்கள் மக்களவைத் தேர்தலிலே தோற்று போனார். அந்த காலகட்டத்திலே இன்னொரு ஒரு தீர்மானம் அல்லது யோசனை முன்வைக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்டவர்கள், முன்னேறிய வகுப்பினர், இந்த பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு எல்லாவற்றையும் சேர்த்து பொது ஒதுக்கீட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை கொடுக்கலாம் என்றும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சொல்ல போனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கொண்டு வந்திருக்கிற இந்த பத்து சதவீதம் சென்ற முறை அறிவித்தார்கள் அல்லவா, பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு. தமிழ்நாடு இன்னமும் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே சொல்லப்பட்ட ஒரு வடிவம்தான். தமிழ்நாடு அதையும் முதலிலேயே கூறியது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டு கொள்கையில் mgr கொண்டு வந்த வருமான வரி, அந்த வருமான உச்ச வரம்பு என்பது ஒரு நகர்வு என்றால், நான் இப்போது கூறுகிற இதுவும் இன்னொரு நகர்வு தான். இருப்போர் இல்லாதோர் என்கிற அந்த தத்துவத்தை கூறுகிற இடதுசாரிகள் கூட அன்றைய காலகட்டத்திலே பொருளாதார உச்ச வரம்பை எதிர்த்தார்கள் என்பதுதான் உண்மை.
திராவிடர் கழகம் அது ஏற்கனவே இடஒதுக்கீட்டு கொள்கையிலே மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்ற ஒரு இயக்கம். தந்தை பெரியார் காலத்திலிருந்து அவர்களின் எதிர்ப்பு மிக கடுமையாக இருந்தது. அப்போது அரசின் இந்த உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கம் தொடரப்பட்டது. விக்ரம், ரகுபதி என்று இரண்டு மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர்கள். அது ஒற்றை நீதிபதி அமர்விலிருந்து தலைமை நீதிபதிக்கு போய் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வினால் விசாரிக்கப்பட்டது. பொதுவாக உயர் நீதிமன்றத்திலே இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் வரும். ஆனால் இதிலே மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு. மூவரில் ரெண்டு பேர் வந்து அரசு உத்தரவு செல்லும் என்று கூறிவிட்டார்கள். ஒருவர் தான் செல்லாது என்று உத்தரவளித்தார். எனவே அரசு உத்தரவு செல்லும் என்கிற நிலை வந்ததும் போராட்டம் இன்னமும் கடுமையாக ஆனது. அப்போதுதான் நான் இதற்கு முன்பு சொன்ன பிஜு பட்நாயக் பேச்சுவார்த்தை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. திமுக இந்த உச்சவரம்பு ஆணையை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனையை வைத்தது. பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு வேண்டாம் என்பது அதன் கோரிக்கை. ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். எனவே அந்த காலகட்டத்திலே திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி அது பெரிய வெற்றி பெற்றது. அதுவும் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான். ஆனால் அப்போது எழுந்த இரண்டு கேள்விகளுக்கு நான் இன்று வரை விடை தேடிக் கொண்டிருக்கிறேன். அதாவது இடஒதுக்கீட்டு கொள்கையிலே எம்ஜிஆர் கொண்டு வந்த சீர்திருத்தம் என்பது தவறு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஒருவேளை அதிமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்பட்டிருந்தால் அப்போது தமிழ்நாட்டின் தீர்ப்பு என்னவாக இருந்திருக்கும்? இந்த கேள்வி நானும் பல்வேறு தரவுகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறேன். இன்னமும் எனக்கு சரியான விடை கிடைக்கவில்லை. உங்களில் யாரேனுக்கும் யாருக்கேனும் தெரிந்தால் கூறலாம். சாம்பலிலிருந்து பூத்து வருகிற பீனிக்ஸ் பறவையாக வெளிவருவதற்கு எம்ஜிஆரும் இரண்டு நகர்வுகளை செய்தார். ஒன்று, உடனடியாக ஒரு சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தை கூட்டி இந்த அரசாணையை ரத்து செய்தார். பிற்படுத்தப்பட்டோர் இட ஒதுக்கீட்டை கடுமையாக உயர்த்தினார். காமராஜர் ஆட்சி காலத்தில் அது இருபத்தி அஞ்சு சதவீதம், கலைஞர் ஆட்சி காலத்திலே முப்பத்தி ஒன்று, எம்ஜிஆர் அதை ஐம்பது சதவீதம் என்றார். இன்றளவும் அது அப்படித்தான் இருக்கிறது. ஐம்பது சதவீதம், பட்டியலினத்தவருக்கு பதினெட்டு, மலைவாழ் மக்களுக்கு ஒன்று, ஆக அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டிலே அமலில் இருக்கிறது. பிறகு திராவிடர் கழகம் அதற்கு நன்றி தெரிவிப்பு கூட்டங்களை நடத்த தொடங்கியது. ஏனென்றால் அதன் உயிர்நாடி கொள்கை இடஒதுக்கீடு, அது தேர்தலில் நிற்பதில்லை. எனவே அதிமுக அரசு எம்ஜிஆர் கொண்டு வந்ததற்கு நன்றி தெரிவிப்பு கூட்டங்கள் நடத்த ஆரம்பித்தது. திமுக வந்து சரி இது நமது வெற்றி விழா என்று கூறி வெற்றி விழா கூட்டங்களை நடத்தியது. ஆக இதற்கு பிறகும், அதாவது மக்களவை தேர்தல் முடிந்த பிறகும் இந்த விவகாரம் பொதுமக்கள் மத்தியிலே பேசுபொருளாக இருந்தது. ஆனால் அதிலே வந்து ஒரு முக்கியமான ஒரு பின்னோக்கிய நகர்வு நகர ஏற்பட்டது. ஒரு பின்னடைவு என்றுதான் நான் இன்றைக்கும் கருதுகிறேன். மதுவிலக்கு கொள்கையிலே எம்ஜிஆர் காட்டிய உறுதி யாருமே காட்டது காட்டியது கிடையாது.
அதாவது பிற்காலத்திய திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, காமராஜர் காலத்திலே மதுவிலக்கு மிக கண்டிப்புடன் இருந்தது. எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு எண்பதிலே மதுவிலக்கை கண்டிப்பாக அமல்படுத்தி வந்தார். அப்போது மது அருந்துவதற்கு நாற்பது வயதுக்கு மேல் ஆகியிருக்க வேண்டும், மருத்துவ சான்றிதழ் வேண்டும். இடஒதுக்கீட்டு கொள்கையிலே ஐம்பது சதவீதம் என்று அந்த நகர்வை செய்தது மாதிரி இதிலும் ஒரு நகர்வை எம்ஜிஆர் செய்தார். அதுவும் நான் இன்று வரை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது மதுவிலக்கு, மது அருந்துவதற்கு நாற்பது வயது என்பதை முப்பது வயது என்று குறைத்தார். மருத்துவ சான்றிதழ் தேவை அதுவும் இல்லை என்றா என்றானது. தனியார் விடுதி ஹோட்டல்களில் மது அருந்தினால் அதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்காது என்று கூறப்பட்டது. இதெல்லாம் வந்து இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த நான் முன்பு கூறிய அந்த சர்வகட்சி கூட்டத்திற்கு பிறகு ஏற்பட்ட முடிவுகள். இருபத்தி நாலு ஒன்று எண்பது சர்வகட்சி கூட்டம். சர்வகட்சி கூட்டத்திலே பல கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கூட டி என் அனந்தநாயகி போன்றோர் கலந்து கொண்டார்கள். அதிலே இடஒதுக்கீடு அந்த பொருளாதார உச்சவரம்பு தளர்த்தப்பட்டது. அதோடு எம்ஜிஆரின் நகர்வு முடிந்தது என்று நினைத்த போது இந்த நகர்வுகளை எல்லாம் அவர் செய்தார். இது செய்தவுடன் எம்ஜிஆரின் செல்வாக்கு உயர்ந்து விடும் என்கிற ஒரு அச்சம், ஒரு வேறு மாதிரியான சிந்தனைகள் ஏற்பட்டன. அதாவது உடனடியாக அரசியல் கால்குலேஷன்ஸ், அப்போது டிவிக்கள் இந்த யூடியூப் சேனல் எல்லாம் கிடையாது. ஆனால் பத்திரிகைகளில் தொடர்ந்து நாங்கள் எழுதி இருந்தார்கள். நானும் அப்போது பத்திரிகை உலகுக்கு வந்து விட்டேன். எம்ஜிஆரின் நகர்வுகள் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும், எத்தனை சதவீத ஓட்டை மாற்றும், இந்த சதவீத கணக்கு போடுவது என்பது காலங்காலமாக இருந்து வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் மாநில அரசுகளை கலைப்பதென்ற அந்த பழைய மொரார்ஜி தேசாய் முடிவுக்கு இந்திரா காந்தி அம்மா வந்தார்கள். உடனடியாக வந்து மாநில அரசு அடுத்த ஒரு மாதத்திலேயே கலைக்கப்பட்டது. இதற்கு முன்னதாகவே இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று தலைமைச் செயலாளர் கார்த்திகேயன் அறிவிப்பு வெளியிட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் அந்த உச்சவரம்பை ரத்து செய்து விட்டார். அப்போது ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. அதாவது எம்ஜிஆர் ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது பதினேழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதற்கு முன்னதாக பல மாறுதல்களை அவர் அரசு அதிகாரிகள் மட்டத்திலே செய்து விட்டார். அவருக்கு உள்ளூர ஒரு சந்தேகம் இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதிரடியாக தனது அரசு கலைக்கப்பட்டு விடும். ஏனென்றால் அதற்கு மூன்று மாதம் முன்புதான் மொரார்ஜி தேசாய் அந்த நகர்வை செய்திருக்கிறார். மூன்று மன்னிக்கவும் மூன்று வருடங்களுக்கு முன்புதான் மொரார்ஜி தேசாய் அந்த நகர்வுகளை செய்திருந்தார். எனவே இந்திரா காந்தியும் இதே மாதிரியாக திட்டமிடுவார் என்று எம்ஜிஆர் யோசித்திருக்க வேண்டும். எனவே அதிகாரிகள் மட்டத்திலே பெரிய பெரிய மாறுதல்களை அவர் ஏற்படுத்தி விட்டார். தேர்தலுக்கு முன்னோட்டமாக சட்டமன்ற தேர்தல் வந்தால் என்ன செய்வது என்று பதினேழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு சட்டமன்ற தேர்தலை நோக்கி போக ஆரம்பித்தது தமிழ்நாடு. மே மாதம் சட்டமன்ற தேர்தல், ஒரு ரெண்டரை மாதம் தான் பாக்கி இருந்தது.
சட்டமன்ற தேர்தலிலே முக்கியமாக வைக்கப்பட்டது எம்ஜிஆரின் கல்வி சீர்திருத்தம். நாங்களெல்லாம் பியூசி படித்தவர்கள். ஆனால் எம்ஜிஆர் கொண்டு வந்த கல்வி சீர்திருத்தம் பழைய கோத்தாரி கமிஷன் சீர்திருத்தம். அதாவது பள்ளி கல்வி என்பது பத்தாண்டு, அதற்கு பிறகு இரண்டு ஆண்டு உயர்நிலை கல்வி, அதற்கு பிறகு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு. இதிலே பிற மாநிலங்களிலே பத்தாண்டு பள்ளி படிப்புக்கு பிறகு ரெண்டு ஆண்டு பியூ கல்லூரி என்று அது கல்லூரி படிப்பாகவே மாறியது. அது எங்கள் காலத்தில் நாங்கள் பியூசி என்பது கல்லூரியில் தான் படித்தோம். பதினோராவது வகுப்பு வரைக்கும் பள்ளிக்கூடம், அப்புறம் கல்லூரிக்கு போக வேண்டும். கல்லூரியிலே பியூசி, அதற்கு பிறகு மூன்றாண்டு பட்டப்படிப்பு, இப்படி இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் என்ன செய்தார் என்றால், ஏழை மாணவர்கள் கல்லூரிகளுக்கு சென்று பிளஸ் டூ வரைக்கும் படிப்பதென்றால் பெரிய செலவாகும் என்று அது ஒரு பெரிய சிந்தனை. பள்ளிக்கூடங்களிலேயே வந்து உயர்நிலை பள்ளிக்கு பள்ளி, அதாவது பிளஸ் டூ என்பதும் பள்ளிக்கூடம் தான். மாணவன் தான் படிக்கிற பத்தாவது வகுப்பு வரைக்கும் படிக்கிற பள்ளிக்கூடங்களிலேயே பிளஸ் ஒன் பிளஸ் டூ இரண்டும் படிப்பது என்று ஏற்பாடானது. அதற்கான வசதிகள் அப்போது இல்லை. எனவே ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படியான ஒரு நிதி தரு தருகின்ற ஒரு ஏற்பாட்டையும் அவர் செய்தார். அது வந்து அந்த தேர்தல் நேரத்தில் அவருக்கு ரொம்ப கை கொடுத்தது. இது வந்து ஒன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதலே அமலுக்கு வந்துவிட்டது. ஆனால் எண்பதிலே சட்டமன்ற தேர்தல் வரும்போது இந்த சீர்திருத்தம் வாக்காளர்களால் பெரிதும் விரும்பப்பட்டது. காரணம், கிராமங்களில் எல்லாம் வந்து அவர்கள் அதன் பலனை அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். எழுபத்தி எட்டிலே வந்து பத்தாவது வகுப்பு முடித்த கிராமத்து பிள்ளை அதே ஊரிலே வந்து அதே கிராமத்திலே அதே பள்ளிக்கூடத்திலேயே பிளஸ் ஒன் பிளஸ் டூ படித்திருப்பார். இது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. தமிழ்நாட்டிலே வந்து ஏற்படுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களில் இது மிக முக்கியமானது என்று நான் கருதுவேன். அது போக மெட்ரிகுலேஷன் அந்த பள்ளிகள் எல்லாமே பள்ளி கல்வித்துறைக்கு கீழே கொண்டு வரப்பட்டன. அது வரைக்கும் அந்த மாதிரியான நடைமுறை இல்லாமல் இருந்தது. ஆங்கிலோ இந்தியன் பள்ளிகளிலும் வந்து பள்ளி ஆண்டை மாற்றி விட்டார்கள். அதாவது வழக்கமான பள்ளி ஆண்டு ஜூன் முதல் மார்ச் வரை, ஆங்கிலோ இந்தியன் பள்ளிகளுக்கு வேறு மாதிரி இருந்தது, அதை மாற்றி விட்டார்கள். கட்டாய உடற்பயிற்சி கல்வி அது கொண்டு வந்தார். தனியார் பொறியியல் மருத்துவக் கல்லூரிகள் அவை கொண்டு வரப்பட்டது. பல்கலைக்கழகங்கள், அந்த பல்கலைக்கழகங்கள் தரம் உயர்த்தப்பட்டன. இப்படி வந்து கல்வித்துறையிலே எம்ஜிஆர் செய்த பெரிய சீர்திருத்தங்கள் தேர்தல் நேரத்திலே ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டன. அது எம்ஜிஆருக்கு கை கொடுத்தது. இது போக அரசு ஊழியர்கள் அவர்கள் ஓய்வு பெறும் வயது அது ஐம்பத்தி ஐந்து தான் அது வரைக்கும், அதை ஐம்பத்தி எட்டாக உயர்த்தினார். அரசு பணிகளிலே சேர்வதற்கான வயது வரம்பு அது இருபத்தி ஐந்தாக இருந்தது, இருபத்தி எட்டாக உயர்த்தினார். அதாவது பொது பிரிவினருக்கு. வருங்கால வைப்பு நிதி அதன் வட்டி விகிதம் அதை வந்து ஏழு ஏழு அல்லது ஏழரை சதவீதம், அதாவது எட்டு சதவீதமாக உயர்த்தினார். அதே மாதிரி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட், தானாக ஓய்வு பெறும் ஓய்வு பெற விரும்புபவர்களுக்கு மருத்துவ சான்றிதழ் தேவை என்று கட்டாயப்படுத்தி கொண்டிருந்தார்கள், அதை வந்து அவர் மாற்றினார். இப்படி ஓய்வூதியத்திலே மொத்த தொகையில் மூன்றில் ஒரு பங்கு எந்த மருத்துவ சான்றிதழும் இல்லாமல் உடனடியாக தரப்பட வேண்டும்.
அப்புறம் ப வீடு வாங்குவதற்கு கடன் தருவார்கள், ஆனால் அது புதிய வீடாக இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை. பத்து ஆண்டுகளுக்குள் வீடு வாங்கலாம், பத்து ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட வீடு வாங்கலாம். ஆனால் அதை வந்து முப்பது ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்ட வீடு, பழைய வீடும் வாங்கலாம் என்று. அதெல்லாம் பெரிய அளவுக்கு அரசு ஊழியர்களை வந்து, அரசு ஊழியர்கள் எப்போதும் திமுக ஆதரவாளர்கள், அவர்களிலே ஒரு பிரிவினர் வந்து எம்ஜிஆருக்கு ஆதரவாக மாறுவதற்கு இதெல்லாம் வந்து உதவியாக இருந்தது. சென்னை மருத்துவக் கல்லூரியிலே பல் மருத்துவ பிரிவு தனியாக ஒரு பிரிவாகத்தான் இருந்தது. அதற்கு தனியாக தரம் உயர்த்தி பல் மருத்துவ கல்லூரி அவர் கொண்டு வந்தார். இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து எம்ஜிஆருக்கு சட்டமன்ற தேர்தலில் உதவியாக இருந்தன. எல்லாமே வந்து கடகடவென்று தன் ஆட்சி டிஸ்மிஸ் ஆவதற்கு முன்பே அவர் செய்து விட்டார். இப்படியான நிலைமையில் வந்து காங்கிரஸ் திமுக உடன்பாடு வந்தது. எம்ஜிஆர் சிறிய சிறிய கட்சிகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து கொண்டு அவர் கூட்டணி அமைத்தார். ஒரு கேள்வி எழுந்தது, திமுக கூட்டணியிலே வந்து காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சரிபாதி இடங்கள், அப்படி என்றால் வெற்றி பெற்றால் யார் முதல் முதலமைச்சர் என்று எம்ஜிஆரே கேள்வி கேட்டார். திமுக உடனே இந்திரா காந்தியிடம் பிரச்சனை கொண்டு போனது. இந்திரா காந்தி அம்மா அப்படி வெற்றி பெற்றால் கலைஞர் தான் முதலமைச்சர் என்று கூறினார். ஆக எம்ஜிஆரா கலைஞரா என்கிற போட்டியை அவர் எம்ஜிஆர் மீண்டும் உருவாக்கி விட்டார். இப்படியான சூழ்நிலையில் தான் அந்த தேர்தல் பரபரப்பாக இருந்தது. எம்ஜிஆரிடம் செலவுக்கு பணம் இல்லை. சத்யா ஸ்டுடியோவெல்லாம் அடமானம் வைத்துத்தான் தனது கூட்டணி கட்சிகளுக்கும் அவர் பணம் கொடுத்ததாக சொல்வார்கள். aiadmk கூட்டணி நூத்தி எழுபத்தி ஏழு இடங்களில் போட்டியிட்டது. aiadmk மட்டும் நூற்றி முப்பது இடங்களிலே வெற்றி பெற்றது. வாக்கு சதவீதம் முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது. எழுபத்தி ஏழு தேர்தலில் முப்பது சதவீதம் தான். அது மிகவும் அதிகரித்திருந்தது. காரணம் எம்ஜிஆரின் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள், ஆட்சி டிஸ்மிஸ் ஆனதால் ஏற்பட்ட ஒரு அனுதாபம். கூட்டணி கட்சி சிபிஎம் பதினாறு இடங்களில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ப ஒரு தொண்ணூறு சதவீத இடங்களிலே வெற்றி பெற்றது. சிபிஐ அதுவும் பதினாறு இடங்கள், பத்து இடங்களிலே வெற்றி பெற்றது. குமரி அனந்தனின் கட்சி அப்போது அவர் தனியாக ஒரு கட்சி காக்கா தேக்கா கா அது வந்து ஆறு இடங்கள் என்று நினைக்கிறேன். பத்து இடங்களில் போட்டியிட்டு ஆறு இடங்களில் வெற்றி பெற்றது. ஃபார்வர்ட் பிளாக் ஆறு இடங்களில் போட்டியிட்டு மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. திமுக நூத்தி பதினாலு இடங்களில் போட்டியிட்டது, முப்பத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. வாக்கு சதவீதம் இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு. காங்கிரஸ் கட்சி நூத்தி பன்னிரெண்டு இடங்களில் போட்டியிட்டது, முப்பது இடங்களில் வெற்றி பெற்றது. வாக்கு சதவீதம் இருபது புள்ளி ஏழு. அதாவது aiadmk அணிக்கு ஓட்டு சதவீதம் நாற்பத்தி ஏழு என்றால் திமுக அணிக்கு ஓட்டு சதவீதம் நாற்பத்தி நாலு புள்ளி நாலு. மிக மிக குறைவான வாக்கு சதவீதம் தான் இன்று வரை அப்படித்தான் இருக்கிறது. பொதுவாகவே என்ன சொல்வார்கள் என்றால், போன முறை திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல தோற்ற போது வாக்கு சதவீதம் ஒரு சதவீதம் தான். இப்போது ரெண்டு அணிகளுக்கு இடையிலே வாக்கு சதவீதம் மூன்று நான்கு சதவீதம் தான். இப்படி தமிழ்நாடு தேர்தல் என்பது ஐந்து சதவீதம் பேர் மாற்றி ஓட்டு போட்டாலே ஆட்சி மாறிவிடுகிறது. இதுதான் நான் இதுவரைக்கும் கண்டறிந்த கண்டுபிடித்த உண்மை. தேர்தல் புள்ளி விவரங்களை அலசி ஆராயும் போது எம்ஜிஆரின் பதவியேற்பு விழா மிக எளிமையான முறையில் நடந்தது. அதை பற்றி எல்லாம் அடுத்த அத்தியாயத்திலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது.
தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.